நான் விஷக்காளான் தான் உதயநிதி சுளீர். எடப்பாடி பழனிசாமியின் விமர்சனத்துக்கு உதயநிதி சரமாரியாக பதிலடி கொடுத்துள்ளார். திமுகவை நேற்று கடுமையாக தாக்கி பேசிய இபிஎஸ் உதயநிதியை விஷக்காளான் என்று விமர்சித்தார். இதற்கு பதிலளித்துள்ள உதயநிதி, உண்மைதான், நான் விஷக்காளான் தான். ஊர்ந்து போய் பதவி பிடித்த கரப்பான் பூச்சிகளுக்கும் விஷ ஜந்துகளுக்கும் நான் விஷக்காளான் தான் எனக் கூறினார். தமிழகத்தை தண்டிக்கும் செயல், சிஎம் ஸ்டாலின் ஆவேசம். தமிழகம் வந்துள்ள மத்திய நிதிக்குழு உறுப்பினர்களிடம் முதல்வர் ஸ்டாலின் ஆலோசனை நடத்தினார். கூட்டத்தில் பேசிய அவர், மாநிலங்களுக்கு பகிர்ந்தளிக்கப்படும் வரி வருவாய் 41% உயர்த்தப்பட்டுள்ளது. எனினும் கடந்த 4 ஆண்டுகளாக 33.16% வரி வருவாய் மட்டுமே வழங்கப்படுகிறது. இது தமிழகம் போன்ற மாநிலங்களை தண்டிக்கும் செயல். எனவே மாநிலங்களுக்கான வரி வருவாயை 50 சதவீதமாக உயர்த்த வேண்டும் எனக் கூறினார். முதியோர் மாநிலமாக மாறும் அபாயம், சிஎம் ஸ்டாலின். மத்திய அரசின் 16வது நிதிக்குழு உறுப்பினர்களுடன் ஆலோசனை நடத்திய முதல்வர் ஸ்டாலின், வரிப்பகிர்வு விவகாரத்தில் பல கடுமையான விமர்சனங்களை முன்வைத்தார். மக்கள் தொகை அடிப்படையில் தமிழ்நாடு பெற்று வந்த பயன்கள் தொடர்ந்து குறைந்து வருவதாக அவர் குற்றம் சாட்டினர். இந்த நிலை நீடித்தால் முன்னேறிய மாநிலமாக மாறுவதற்கு முன்பு முதியோர் அதிகமுள்ள மாநிலமாக தமிழ்நாடு மாறும் அபாயம் ஏற்படும் எனவும் தெரிவித்தார். தங்கம் விலை சவரனுக்கு 480 ரூபாய் உயர்வு. சென்னையில் இன்று ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 480 ரூபாய் உயர்ந்து 55,960 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. நேற்று 6,935 ரூபாய்க்கு விற்பனையான ஒரு கிராம் தங்கம் இன்று 60 ரூபாய் உயர்ந்து 6,995 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. இதனால் தங்கம் வாங்குவோர் அதிர்ச்சியடைந்துள்ளனர். வெள்ளி விலை மாற்றமின்றி கிராம் ஒன்று 99 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. சென்னையில் மீண்டும் மாஞ்சா நூல் கொடூரம். சென்னை வியாசர்பாடி மேம்பாலத்தில் பைக்கில் தந்தையுடன் சென்று கொண்டிருந்த 2.5 வயது குழந்தை புகழ்வேந்தனின் கழுத்தில் மாஞ்சா நூல் அறுத்து காயம் ஏற்பட்டுள்ளது. சென்னையில் சில ஆண்டுகளுக்கு முன்பு வரை கொடிகட்டி பறந்த பட்டம் விடும் கலாச்சாரம் தற்போது முற்றிலுமாக ஒழிக்கப்பட்டு விட்டது. ஆனாலும் தடையை மீறி மாஞ்சா நூலை பயன்படுத்திய 4 மாணவர்கள் உட்பட 8 பேரை போலீசார் கைது செய்துள்ளனர்.